Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கணித மேதை ராமானுஜன் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கணித மேதை ராமானுஜன் கட்டுரை. ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கட்டுரைகள் நீங்கள் எழுதும்போது எப்போ நீங்கள் எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாப்பிக்லாம் இந்த கட்டுரையில் கொடுக்க போகிறோமோ அது எல்லாத்தையும் சேர்த்து அந்த டைட்டில்ஸ் டாபிக்ஸ் மட்டுமே நம்ம எழுதி குறிப்பு சட்டகம்னு போட்டு நம்ம எழுதி வைக்கணும். அதுதான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன டாபிக் கொடுக்க போகிறோம்னா முன்னுரை, செகண்ட் ஒன் இளமை காலம், தேர்ட் ஒன் கல்வி, ஃபோர்த் ஒன் திருமண வாழ்க்கை, ஃபிஃப்த் ஒன் கணிதத்தில் ராமானுஜனின் சாதனைகள், சிக்ஸ்த் ஒன் முடிவுரை. ஸோ நம்ம இந்த கட்டுரையில் இந்தந்த டாபிக்ஸ்லலாம் நம்ம நம்ம டிஸ்கிரைப் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிடுறோம். அதை தான் வந்து குறிப்பு சட்டகம்னு நம்ம போட்டு ரைட் பண்ணணும். இதை மறக்காமல் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை. இந்திய நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் உலக அளவில் பெருமை சேர்த்த கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன் கணித தோற்றங்களில் சிக்கலான நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட தோற்றங்களை உலகிற்கு வழங்கியவர் ஆவர். தன் வாழ்நாள் முழுவதையும் கணிதத்திற்காகவே செலவிட்டவர். சிறு வயதிலேயே பிறர் உதவியின்றி கணிதத்தின் ஆழ் உண்மைகளை கண்டு உணர்ந்த மாமேதை கணித மேதை ராமானுஜன் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். இளமை காலம். கணித மேதை ராமானுஜன் அவர்கள் தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தின் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்ரீனிவாச ஐயங்கார் கோமலம் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இவரது தந்தை கும்பகோணத்தில் உள்ள ஒரு துணிக்கடையில் குமஸ்தாவாக பணியாற்றினார். இவர் குடும்பத்தில் வறுமை வறுமை மட்டுமே சொத்தாக இருந்தது. இதனால் பசியோடு பல நாள் வாழ்க்கையை கடக்க வேண்டி இருந்தது.
கல்வி. ராமானுஜன் அவர்கள் தனது ஐந்தாவது வயதிலேயே கும்பகோணத்தில் உள்ள ஆரம்ப பள்ளிக்கு சென்றார். படிப்பில் படுசுட்டியாக அபார நினைவாற்றல் உடையவராகவும் விளங்கினார். தனது பத்தாவது வயதில் கும்பகோணத்திலுள்ள உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து பயின்றார். தனது வீட்டில் குடியிருந்த உயர் வகுப்பு மாணவர்களின் எல். எல். லோனி அவர்களால் எழுதப்பட்ட மேம்பட்ட கோணவியல் புத்தகத்தை வாங்கி படித்து தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ராமானுஜன் அவர்கள் கணிதத்தில் ஆழ்ந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டார். திருமண வாழ்க்கை. ராமானுஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஜூலை மாதம் பதினாலாம் தேதி தனது இருபத்தி இரண்டாவது வயதில் ஜானகி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இக்காலத்தில் இவர் தனது படைப்பின் பதினேழு பக்க பெர்னோலியின் எண்களை வெளியிட்டார். இது இந்திய கணித சங்கம் எனும் இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கணிதத்தில் ராமானுஜனின் சாதனைகள். பசியால் வாடினாலும் உணவுக்கு பதில் கணக்கு தான் கணக்குதான் இவருடைய சிந்தனையில் இருந்தது. அவருடைய பழக்கம் அனைத்திலும் மற்றும் வாழ்க்கை நெடுக்கிலும் நெடுகிலும் கணக்கு செய்து கொண்டிருப்பது கணக்கு செய்து கொண்டிருப்பது வழக்கமாக இருந்தது. ராமானுஜன் அவர்கள் ஹென்றி உடன் இணைந்து பல முக்கிய ஆய்வுகளை மேற்கொண்டார். இவ்வகையில் அவ்வகையில் ராமானுஜன் அவர்கள் என்ற அணுகுமுறையின் சூத்திரத்தை கொடுத்தார். இந்த சரியான மதிப்பை கொடுக்கும் தன்மை கொண்டது.
மேலும் இவரின் ஏழு ஆவணங்களைக் கொண்ட உயர்கலப்பு எண்களின் விளக்க உரை இங்கிலாந்தில் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். முடிவுரை. ராமானுஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அன்று உலகை விட்டு நீங்கினார். இவரின் பெயரில் கணித விருதுகளும் சங்கங்களும் அருங்காட்சியகங்களும் நிறுவப்பட்டுள்ளன. கும்பகோணத்தில் அவர் வாழ்ந்த வீடு அருங்காட்சியகமாக உள்ளது. ராமானுஜனின் பிறந்த நாள் இந்தியாவின் தேசிய கணித நாளாக கொண்டாடப்படுகிறது. இவர் உலகை விட்டு பிரிந்தாலும் கணிதத்தில் இவரது பணி என்றை என்றென்றும் அழியா பொக்கிஷமாகவும் புதிய கோட்பாடுகளின் உருவாக்கங்களுக்கு அடிப்படையாகவும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது essay topic English and Tamil வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.